நண்பர்களே, நேரம் சரியாக நாலே முக்கால் ஆகுது டைமு. பாருங்கள், வெயில் பாருங்கள் எப்படி அடிக்குது. இன்னும் கோடைக்காலம் வரல, ஆனால் டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா இருபத்தாறு டிகிரிங்க. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாருமே சீக்கிரம் ஆஃபீஸ்லேருந்து வெளியே வந்து ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு சொல்லிட்டு ஃபுல்லாக போயின்னு இருக்காங்க. இப்போ கூட நீங்கள் ஒரு ஊருக்கு போனீங்கன்னா ட்ரெயின் பிடிச்சி ஒரு ஆஃப் அன் ஹவரில் போனால் கூட அந்த ஊரை சுற்றி பார்க்கலாம். ஒரு ஃபோர் ஹவர்ஸ் வெளிச்சம் இருக்கும். அந்த ஊரை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். ஆனால் நான் இன்றைக்கி போகல, நான் வீட்டுக்கு தான் போகிறேன். எப்படி இருக்குது பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வாரத்துலேருந்து கடந்த ரெண்டு வாரங்களாக எல்லா மரங்களும் திரும்ப உயிர்ப்பித்து வருதுங்க. திரும்ப காஞ்சி போன மரம் எல்லாம் திரும்ப துளிர் விட்டு மரம் முழுக்க இலைகள் இருக்கின்றன. அதனால் பார்த்தீங்கன்னா ஃப்ராங்க்ஃபர்ட் மீண்டும் பசுமையாகிடுச்சுங்க. என்னோடய ஆஃபீஸ்லேருந்து பார்க்கும்போது ஃபுல்லாக பச்சையாக இருக்குது ஃப்ராங்க்ஃபர்ட். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது ஆக்சுவலாக. பாருங்க, நிறைய நிறைய இலைகள் இலைகள் நிறையா இருக்கிறதுனால நிறைய நிழல் தருது. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் எனக்கு வந்து கோல்டு இன்னும் சரியாகலை, அதனால் என் குரல் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும், மன்னித்து கொள்ளவும். ஃபுல் ரெக்கவர் ஆகலை, எப்படியும் ஒரு வாரம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்காக நம்ம ரொம்ப நாள் லீவ் போட முடியாது. பாருங்க எப்படி இருக்குது. நாய்ஸ் பொல்யூஷனே இல்லைங்க, யாரும் தேவையில்லாமல் ஹார்ன் அடிக்கிறது கிடையாது. அவங்க அவங்க பாத்தில் கரெக்டாக போயின்னு இருக்காங்க. ஸோ நாலுலேருந்து ஜஸ்ட் ஒரு ஜாக்கெட் போதும்னு நினைக்கிறேன். ஐ மீன் ஸ்வெட்டர் போதும்னு நினைக்கிறேன். வின்டர் ஜாக்கெட் தேவையில்லை, ஃபுல்லாக ரொம்ப புழுங்கி எடுத்துரும், வெந்துடும். அதனால் அவாய்ட் பண்ணணும். சைக்கிள் ஒன்று வாங்கணும். பாருங்க, அழகாக ஆஃபீஸ் சைக்கிளில் போகிறாரு பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா சைக்கிள் பார்த்து வச்சுருக்காங்க. என்னுடைய ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு கரெக்டாக அஞ்சு கிலோமீட்டருங்க. சைக்கிளில் போயிடலாம். இந்த மாதிரி போகணும் அவசியம் இல்லை. நல்லாயிருக்கும் ஆக்சுவலாக. ஆரம்பிக்கணும், ஃபிட்டாக இருக்கணுங்க. ஃபிட்டாக இருக்கிற ஃபிட்டாக இருக்கணுன்ற ஒரு எண்ணம் வந்து வருது. இவங்கெல்லாம் பார்க்கும்போது மோட்டிவேஷன் வருது. நான் வெயிட் கம்மி பண்ணியிருக்கேன், இன்னும் ஃபுல்லாக நிறைய கம்மி பண்ணணும். பாருங்க எப்படி இருக்கு சொல்லிட்டு. இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா டெலிவரி பார்த்தீங்கன்னா முன்னாடி போகிற சைக்கிள் பார்த்தீங்கன்னா ஃபுட் டெலிவரிங்க. நம்ம ஊரில் எப்படி வந்து ஒரு பைக்கில் போய் டெலிவரி பண்ணுறாங்களோ அதே மாதிரி சைக்கிளில் டெலிவரி பண்ணுறாங்க. சேம் டைமுக்குள்ளே, அதே டைமுக்குள்ளே. ஏன்னா எல்லா இடமும் ஃபுல்லாக சைக்கிள் பார்த்துருக்கு, ரோடு நல்லா இருக்குது. அதனால் அவங்க சைக்கிளில் போய் டெலிவரி பண்ண முடியுது. அந்த ஃபுட்டை சொன்ன நேரத்துக்கு வந்து டெலிவரி பண்ண முடியுது. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த டெலிவரி பண்ணுற அந்த எம்ப்ளாயி பார்த்தீங்கன்னா ஃபிட்டாக இருப்பார். நிறையா சைக்கிளில் ட்ராவல் பண்ணுறதுனால ஃபிட்டாக இருப்பார். அவருக்கு சேலரி வருது, ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. இதில் எப்படின்னா வின் வின் சுச்சுவேஷன் மாதிரி தான். நானும் பண்ணணுங்க. இப்போ பண்ண முடியாது, ப்ளூ கார்டில் பண்ண முடியாது. திரும்ப நான் பிஆர் வாங்கிட்டு தான் பண்ண முடியும். ப்ளூ கார்டில் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. I'm not suppose take any part time work. ஆனால் பார்க்கலாம், பண்ணணுங்க. அது காசுக்காக கிடையாது, ஒரு காசோட வேல்யூ தெரியணும் நமக்கு. ஒரு பாக்கெட் மணி மாதிரி இருக்கும் ட்ராவல் பண்ணுறதுக்கு, வேறு என்ன செலவுக்கு யூஸ் பண்ணலாம். அதுதான்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெயில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் ஒரு மூன்றரை மணிக்கு அடிக்கல வெயில், அந்த மாதிரி இருக்குது. தமிழில் ஒரு பழைய படம் ஒன்று பார்த்தேன் சின்ன வயசில், நிலவு சுடுவதில்லைன்னு சொல்லிட்டு சிவகுமார் ராதிகா நடிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இந்த ஊரில் வந்து வெயில் சுடுவதில்லை. வெயில் வந்து எவ்வளோ உச்சில் இருந்தாலுமே சுடமாட்டுதுங்க. நல்லா இதமாக இருக்குது, குளிர்ச்சியாக இருக்குது. சூரியன் சுடுவதில்லைன்னு சொல்லலாம் பேசாமல். ஆமாம், சூரியன் சுடுவதில்லை. எனக்கு என்னன்னு தெரிலங்க, இந்த இந்த டிராம்ஸ் மேலே ஒரு காதல். நிறையா டிசைன் மாற்றினே இருப்பாங்க. அந்த டிராம்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த அந்த ட்ராமை சுற்றி இருக்கிற அந்த ஐ மீன் ட்ராமை சுற்றி நிறைய ஆடு போடுவாங்க. அந்த ஆடு வந்து வித்தியாசமாக இனோவேட்டிவாகவும் க்ரியேட்டிவாகவும் இருக்கும். டிசைன்ஸ் வந்து மாற்றினே இருப்பாங்க. அதை பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ட்ராம் ஒவ்வொரு டைம் அழகாக இருக்கும். ஒரு ஒரு ட்ராமே ஒரு ஒரு மாதிரி இருக்கும் அழகாக. எனக்கு பிடிக்கும். அட்லீஸ்ட் செகண்ட் சைக்கிள் வேணால் வாங்கணும், இல்லை இல்லைன்னா புது சைக்கிள் வந்து இஎம்ஐ போட்டு வாங்கணுங்க. ஒர்த்து. எப்படி இருக்கு பாருங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வின்டர் ஜாக்கெட்லாம் ஓத்துட்டு ஷர்ட்டை போட்டுன்னு போகிறேங்க ஜெர்மனியில். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பாருங்க, ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஷர்ட் போட்டுன்னு ஷர்ட் போட்டுன்னு நான் நடந்து போகிறேன் ஆஃபீஸ் முடிச்சுட்டு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்ல வெயிலுங்க. டி விட்டமின் விட்டமின் டி கிடைக்கும். இன்னும் நான் ஃபுல்லாக ரெக்கவர் ஆகலை, பட் ஓகே. இந்த மாதிரி பைக்கும் ஓகேங்க. ஓட்டுறதுக்கு முன்னாடி ஓட்டுறாங்க பைக், அதுவும் ஓகே, நல்லா தான் இருக்குது. கார் பாருங்க, இந்த சம்மர் டைமில் இந்த மாதிரி மேலே கவர் எடுத்துகிட்டு ஃபுல்லாக ஓட்டுவாங்க காரு. ஓப்பன் ஓப்பன் இதில் அது நல்லா தான் இருக்கும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குது. ரெஸ்டாரண்ட்ஸ் போவாங்க ஃபேமிலியாக, இல்லை வேறு ட்ரிப்பு போவாங்க, நிறைய வாண்டரிங் போவாங்க. அது தனி சந்தோஷங்க. இந்த மாதிரி வெதர் நல்லா இருந்தால் எட்டரை ஒம்பது மணி வரைக்கும் வெளிச்சம் இருக்குங்க. ஒம்பது ஒம்பது வரைக்கும் வெளிச்சம் இருக்கும். சம்மர் வந்துச்சுன்னா பதினொரு மணி வரைக்கும் வெளிச்சம் இருக்கும். ஸோ நீங்கள் சீக்கிரமாக ஆஃபீஸ்லேருந்து கிளம்பிட்டு நிறையா வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். நிறையா ரன்னிங் ஜாக்கிங் போகலாம். இல்லை வேறு ஏதாவது ஒரு ஊரை சூஸ் பண்ணி அந்த ஊரை போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். போதும், எல்லாம் சின்ன சின்ன ஊர் தானே. ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் போதுங்க அந்த ஊரை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு. எல்லார் வீட்லேயும் குழந்தை இருக்கோ இல்லையோ ஒரு பெட் வச்சுக்கிறாங்க, ஒரு டாக் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் குழந்தை வளர்க்கறதை விட இந்த ஊரில் டாக் வளர்க்குறது ரொம்ப எக்ஸ்பென்சிவ்ங்க. அதுக்கு லைசன்ஸ் வாங்கணும், கேரட் பா கேர் எடுத்து பார்த்துக்கணும், ஈஸி கிடையாது. குழந்தை வளர்த்துக்கும் கவர்மெண்ட்லேருந்து காசு தராங்க, நாய் வளர்க்கறதுக்கு காசு தர மாட்டுறாங்க. அதனால் எல்லாராலையும் நான் வந்து டாக் அஃபோர்ட் பண்ண முடியாதுங்க. கேட்டோட ஓகே ஓரளவுக்கு. கேட் வந்து பார்த்திங்கன்னா தானாக வாழ்ந்துக்கும். நம்ம ஊருக்கு போனாலும் சரி, இல்லை ஒரு கட்டத்து மாதிரி தானாக அது அது ஏதோ சாப்பிட்டு சாப்பிட்டு பழச்சிக்குங்க. ஆனால் நாய் அப்படி இல்லை, நம்மளே சார்ந்து இருக்கும். அதனால் கொஞ்சம் சவாலான விஷயம் அது நாய் வளர்க்குறது. சில ஹவுஸ் ஓனர்லாம் ஒத்துக்க மாட்டாங்க இல்லையா? இந்த ஊர்லேயும் சில ஹவுஸ் ஓனர் வந்து பெட்ஸ் வந்து not allowed சொல்லுவாங்க.
அதனால் அது சேலஞ்சான விஷயம் தான். பாருங்கள், எவ்ரி ஃபைவ் மினிட்ஸ் ஒரு ட்ராம் போகுது பாருங்கள் இந்த இடத்துல. அதாவது ஆஃபீஸ்லேருந்து அந்த பஸ் ஸ்டாப் காலேஜ் வாட்டர் இருக்குல்ல, அந்த அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ட்ராம் எடுத்து போகலாம். நான் ட்ராம் அவாய்ட் பண்ணிட்டு நடந்து போகிறேங்க, ஃபிட் ஆகணுன்றதுனால. அங்கேருந்து பஸ் ஒரு ட்ரெயின் இருக்குது, அது அது அந்த ட்ரெயின் எடுத்து நான் போவேன் வீட்டுக்கு. அதான் அதான் ஃப்ரெண்ட்ஸ், இதை காமிக்கலாம்னு சொல்லி உங்களுக்கு ஃபோன் பண்ணேன். வெதர் சூப்பராக இருக்குது, ரொம்ப நல்லாவும் இருக்குது. எல்லா மரங்களும் பச்சை பசேர்னு இருக்குது. இன்னும் ஃபுல்லாக பச்சை மாறல, நிறைய இலைகள் துளிர்த்து வரணும். இலையுதிர் காலம் வந்து முடிஞ்சிட்டு வசந்த காலம் ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்கள் நேரத்துக்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Take care, bye bye.